உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
கடல் சீற்றம் ஆபத்தை உணராமல் சென்னை காசிமேடு கடலோர பகுதியில் குவிந்து வரும் மக்களை போலீசார் வெளியேற்றி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கிட கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து புயல் முன்னெச்சரிக்கைக்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த 26ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை நாகைப்பட்டினத்திலிருந்து திருவள்ளூர் வரையிலான கடலோர மாவட்டங்கள்ல கடல் சீற்றத்தோடு காணப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது, எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. 9 அடி முதல் 12 அடி உயரம் அலைகள் ஏற்படலாம் என எச்சரிக்கை விடப்பட்டிருந்த சூழ்நிலையில காலை முதலே சென்னையை பொறுத்தவரை சென்னை பட்டினப்பாக்கம், காசிமேடு ஆகிய கடலோர பகுதிகளில் 3 அடி அலை வரை அலையின் உயரமானது காணப்பட்டது. மீனவர்களும் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் செயல்பட்டு வந்தனர். எனினும் ஒரு சில இடங்கள்ல பொதுமக்கள் இந்த கடல் சீற்றத்தினுடைய ஆபத்தை உணராமல் தொடர்ந்து கடலோர பகுதிகளுக்கு சென்றும் கடற்கரை பகுதிகளுக்கு சென்றும் அங்கு நின்று புகைப்படம் எடுப்பது, அதே போல செல்ஃபி எடுப்பது, கடல் அலையில் விளையாடுவது போன்ற ஆபத்தான முறையில் அவர்கள் இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த சமூக வலைதளங்களில் பதிவிடுவதற்கான டிக்டாக், ரீல்ஸ், ஷார்ட்ஸ் போன்ற வீடியோக்களை எடுப்பதற்காகவும் இந்த பகுதிகளுக்கு பொதுமக்களும் இளைஞர்களும் அதிக அளவில் கூடி வருகின்றனர். இதனை அடுத்து உடனடியாக அந்த பகுதிக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு கடலோர பகுதிகள், கடற்கரை பகுதிகளில் தடை செய்யப்பட்ட பகுதிகளில் நின்று கொண்டிருந்த பொதுமக்களை உடனடியாக போலீசார் அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். தொடர்ந்து காவல்துறையினர் அங்கு ரோந்து பணியில் ஈடுபட இருப்பதாகவும், தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு கடற்கரை ஓரமாக நிற்கக்கூடிய பொதுமக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வருவதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் செல்லக்கூடாது என எச்சரிக்கை பலகை வைத்தும் இரும்பு தடுப்புகள் அமைத்தும் அதையும் மீறி பொதுமக்கள் இது போன்று ஆபத்தான முறையில் பயணத்தை ஆபத்தான முறையில் செயல்களில் ஈடுபடுவது மிகவும் கண்டிக்கத்தக்கதும் குற்றமாகவும் பார்க்கப்படுவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் இது போன்ற பேரிடர் காலங்களில் கடற்கரை பகுதிகளை பயன்படுத்த வேண்டாம் எனவும் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.